வெளிமாநில சைபர் கிரைம் மோசடி கும்பலுக்கு உடந்தையாக செயல்பட்டு 100க்கும் மேற்பட்டோரிடம் பண மோசடியில் ஈடுபட்டு சாமியார் உட்பட 3 பேர் சென்னையில் கைது செய்யப்பட்டனர். விவரங்களுடன் செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன், முழு விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்.
சைபர் மோசடி கும்பலுக்கு உதவிய ஆத்ம யோகி சாமியார், பெண் துறவி உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நொளம்பூர் ஸ்ரீராம் நகர் மெயின் ரோடு பகுதியை சேர்ந்த சவுந்தரராஜன் என்பவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு புகார் ஒன்றை கொடுத்திருந்தார். அதில் ஆன்லைன் வழியாக வர்த்தகம் செய்தும் ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் செய்தும் ஸ்டாக்களை வாங்கி தருவதாகவும் வாட்ஸ்அப் குழு மூலமாக ஒரு விளம்பரத்தை பார்த்து அந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து 6 தவணையாக தனியார் வங்கிகளின் கணக்கில் 12 லட்சம் ரூபாய் செலுத்தியதாகவும், ஆனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மேற்கு மண்டல சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் அந்த வங்கி கணக்கு விவரங்கள் மூலமாக வடபழனி பகுதியை சேர்ந்த வளவன் என்கிற ஆத்மயோகி சாமியார், சாலிகிராமம் பகுதியை சேர்ந்த சுமி என்கிற பெண் துறவி, கிருஷ்ணகிரி பகுதியை சேர்ந்த கார்த்திகன் ஆகிய 3 பேரை கைது செய்திருக்கிறார்கள். இவரிடம் 2 செல்போன்கள், 4 வங்கி கணக்குகள், அதுபோல் 2 காசோலை புத்தகங்கள் மற்றும் வெளி மாநிலங்களில் சென்று வந்த கன விமான டிக்கெட்டுகளும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. விசாரணையில அறப்பணி ஆன்மீக அறக்கட்டளை என்ற ஒரு போலி அறக்கட்டளை நடத்தி வரும் அந்த சாமியார் அங்கு பக்தியாக வந்த பெண் துறவி சுமியோடு சேர்ந்து பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டதும் தெரிய வந்திருக்கிறது. அறக்கட்டளை பெயரில் பல வங்கிகளில் கணக்குகளை தொடங்கி அவற்றை நன்கொடைகள் மற்றும் நிதிகளை வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பெறுவதற்காக சைபர் குற்றவாளிகளுடன் கூட்டு சேர்ந்து கமிஷன் முறையில் பண பரிவர்த்தனை ஈடுபட்டதும் தெரிய வந்திருக்கிறது. சைபர் குற்றவாளிகளை ராஜஸ்தான் மற்றும் மும்பை அழைத்து சென்று ஓட்டல்களில் தங்க வைத்து பண பரிவர்த்தனை செய்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வளவன் மற்றும் சுமி ஆகியோர் மீது மட்டும் 3 தனியார் வங்கி கணக்குகள் வைத்திருப்பதாகவும் சைபர் மோசடி ஈடுபட்டதாக 138 புகார் மனுக்கள் இந்தியா முழுவதும் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும், கார்த்திகேயன் மீது மட்டும் 7 வழக்குகள் வேப்பேரி, விருகம்பாக்கம், அம்பத்தூர் காவல் நிலையங்களில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் நன்கொடையை பெறுவதற்கு, அதாவது இந்த அறக்கட்டளைக்கு 60%, 40% சைபர் மோசடி கும்பல் எடுத்துக்கொள்வதாக டீல் பேசி அறக்கட்டளையின் வங்கி கணக்கை பயன்படுத்தி சைபர் மோசடி கும்பல் பொதுமக்களிடம் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது.
கதிரவன், விவரங்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.